krishnagiri யை அடுத்த கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு நிகழ்ந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி உயிரிழந்தது தொடர்பாக தமிழக பாஜக மாநில செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பாஜக மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் சரயுவிடம் இந்த சம்பவம் குறித்து மனு அளித்தனர். krishnagiri யை அடுத்த கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு நிகழ்ந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி உயிரிழந்தது தொடர்பாக தமிழக பாஜக மாநில செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பாஜக மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் சரயுவிடம் இந்த சம்பவம் குறித்து மனு அளித்தனர்.
என்னுடைய பேர் வெங்கடேசன். நான் மாநிலத்தினுடைய கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறேன். இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுபான்மை ஸ்கூல் அதை நடத்தக்கூடிய அந்த பள்ளியில் ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் வெங்கடேசன், தனியார் பள்ளியில் நிகழ்ந்த சம்பவத்தில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளதாகவும், பள்ளியில் தொடர்ந்து மூன்று முறை நடைபெற்ற போலியான என்சிசி முகாம் குறித்து கல்வித்துறையின் அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாமல் போனது எனவும், உரிய ஆய்வு மேற்கொள்ளாத அதிகாரிகள் மற்றும் பள்ளியின் உயர்மட்ட குழுவினர் மீது நடவடிக்கை எடுத்து அலட்சியமாக செயல்பட்ட பள்ளியின் நிர்வாகத்தை அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர வேண்டும் என்று கூறினார்.
இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து பலாத்காரம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு பிரச்சனை வெடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு தேடும்போது அந்த பள்ளியில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து கேம்ப் நடத்துகிறாங்க. அதில் குழந்தைகள் மட்டுமே, பெண் குழந்தைகள் மட்டுமே பதினேழு பேர் இருக்கிறாங்க.
மேலும் பாரபட்சமின்றி கடுமையான தண்டனை வழங்கிட வேண்டும் என்று krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கி உள்ளதாக கூறினார்.
அந்த பதினேழு பேரில் பதிமூணு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிச்சிருக்காங்க. பதிமூணு குழந்தைகள் பாதிச்சிருக்காங்க.
உடன் மாவட்ட தலைவர் கே எஸ் டி சிவபிரகாசம், மாநில செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கவியரசு, மகளிர் அணி தலைவி விமலா ராஜேஸ்வரி, மாவட்ட துணைத் தலைவி ஜெயலட்சுமி, பிரிவு தலைவர் சுரேஷ்குமார், நகர தலைவர் சங்கர், மண்டல தலைவர் சுவாமிநாதன், ஒன்றிய தலைவர்களான கங்கை முருகன், மாயக்கண்ணன், சாமிநாதன், பாரத செல்வி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் இருந்தனர்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அல்லது கொலை பண்ணானான்னு சந்தேகம் வருது. அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போதோ அல்லது கைது செய்யும் போதோ எலி மருந்து குடிச்சுதான் எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, எலி மருந்து குடிச்சிட்டான், அந்த விஷத்தினால தான் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது யாரை மறைக்கிறதுக்காக அல்லது யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. என்னுடைய பேர் வெங்கடேசன். நான் மாநிலத்தினுடைய கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறேன். இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுபான்மை ஒரு ஸ்கூல் அதை நடத்தக்கூடிய அந்த பள்ளியில் ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து பலாத்காரம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு பிரச்சனை வெடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு தேடும்போது அந்த பள்ளியில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து கேம்ப் நடத்துகிறாங்க. அதில் குழந்தைகள் மட்டுமே, பெண் குழந்தைகள் மட்டுமே பதினேழு பேர் இருக்கிறாங்க. அந்த பதினேழு பேரில் பதிமூணு குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பாதிச்சிருக்கிறாங்க. பதிமூணு குழந்தைகள் பாதிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆனால் அல்லது கொலை பண்ணானான்னு சந்தேகம் வருது. அவனை கொண்டு போய் ஆ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போதோ அல்லது கைது செய்யும் போதோ எலி மருந்து குடிச்சுதான் எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, எலி மருந்து குடிச்சிட்டான், அந்த விஷத்தினால தான் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது யாரை மறைக்கிறதுக்காக அல்லது யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்கன்ற சந்தேகம் உருவாயிருக்குது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச கல்கத்தாவில் நடந்த சம்பவம், மகாராஷ்டிரா நடந்த சம்பவம், ஒரு குழந்தை ஒரு அம்மா பாதிக்கப்படும் போது எவ்வளோ பெரிய மக்கள்கிட்ட எழுச்சி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நேரத்தில் ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு அஞ்சு நாள் நடந்த கேம்ப்லேயே பார்த்தீங்கன்னா பதிமூணு குழந்தைங்க பாதிச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக, எந்த நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்காக, இல்லை எந்த சமுதாயத்துக்காக இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்கன்னு தெரியல. இது எதிர்க்க வேண்டிய மக்கள்கிட்ட இது சொல்ல வேண்டிய அரசியல் தலைவர்கள் கூட அமைதியாக இருக்கிறத பார்க்கும்போது இது ஏதோ உள்ளே வேறு ஏதோ நடக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
இல்லை, உங்களுடைய சந்தேகம் வந்து இது பொதுவான சந்தேகம்.
ஆமாம்,
பர்டிகுலராக நீங்கள் என்ன மாதிரி இருந்திருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது உடனடியாக அந்த நிர்வாகத்தை கூப்பிட்டு அவங்கள வந்து கைது பண்ணிருக்கணும் இல்லை?
ப பதிமூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
யார் பதிமூணு பேரில் அந்த சம்மந்தப்பட்டவங்க அவங்க தான் சொல்லி எப்படி நீங்கள் முடிவு பண்ணீங்க?
நிர்வாகத்தில் இருக்கிறவங்கள கைது பண்ணியிருக்காங்க.
இப்போ அதில் உங்கள் சந்தேகமாக இருக்குது.
நிர்வாகத்தில் யார் அந்த நிர்வாகம் நடத்துகிறவங்க வேறு, பிரின்சிபால் பண்ணிருக்கிறாங்க, கரஸ்பாண்டன்ட் பண்ணிருக்கிறாங்க. ஒன்றும் அனுமதி கொடுத்தது யார்? எப்படி அனுமதி கொடுத்தாங்க? அது அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ காலமாக நடத்துகிறாங்க அந்த பள்ளிக்கூடத்தை? நேற்று இன்றைக்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. இது உண்மை எது பொய் எதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
இல்லை, இப்போ வந்து சிஎம் உடைய உத்தரவுப்படி ஒரு விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க விசாரணை நேற்று தொடங்கியிருக்கிறாங்க. இதனுடைய முழு விவரம் இதுக்கு மேலே தானே தெரிய வரும். எப்படி நாம மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க தவறு பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியும்?
நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் யோசனை பண்ணி பாருங்கள். இதே சம்பவம் சின்ன சேலத்தில் ஒன்று நடந்தது. இந்த பத்திரிகை நிருபர்களாகட்டும், பத்திரிகை ஆகட்டும், மக்களாகட்டும் என்ன மாதிரி கொதிப்பு இருந்தோம் நியாயமான. ஏன்னா ஒரு பிரச்சனை நடக்கும்போது அடுத்த நிமிஷம் மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வரணும். எதிர்ப்பு வந்ததனுடைய விளைவு தான் என்ன ஆகும், அடுத்த தப்பு நடக்காமல் தடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறீங்க? விசாரணை நடக்குது, கைது பண்ணியாச்சு, பிரச்சனை இல்லை. அப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் பார்க்குறாங்க? இப்போ ஒரு பதிமூணு குழந்தைகள் பாதிச்சிருக்குது. அந்த பதிமூணு குழந்தைகளை பாதிக்கப்பட்டதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கிறோன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போக முடியுமா? அந்த மாதிரி?
சார், இதில் சிறுபான்மையினர் பள்ளின்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்,
சிறுபான்மையினர் பள்ளிங்கிறது இங்கே முக்கியம் இல்லை. இப்போ இதை தவிர ப- மற்ற பள்ளிகள்லையும் இது பேர் நடந்ததாக கம்ப்ளைண்ட் இதாகிருக்கு. இன்னொன்று, krishnagiri அனைத்து மகளிரில் இன்னொரு தனியார் பள்ளி மேலேயும் ஒரு புகார் வந்திருக்கு. தைரியமாக அது ஜனவரி மாதம் நடந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அந்த பொண்ணு இப்போ தான் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த பள்ளியில் உள்ள மாணவி தான் உடனடியாக புகார் கொடுத்துருக்காங்க.
வெரி குட்.
அவங்க அம்மாவும் ஒரு செவிலியருங்கிறதுனால அவங்க ஸ்கூலில் ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியல, அவங்க நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்லி அவங்க நாலு நாளாக போராடி எல்லார்ட்டையும் முறையாக கம்ப்ளைண்ட் பண்ணி தான் வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் வந்து ஒரு மத ரீதியான ஒரு சாகத்தை சொல்றது சரியா
நான் ஒரு இது இதுக்கு இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் நான் ஒரு பதில் சொல்லட்டுங்களா? ஒரு படித்தவங்க அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ரெண்டு குழந்தை பாதிச்சிருக்குது, என்னம்மா நடவடிக்கை எடுன்னு. அப்போ என்ன சொல்லணும்? அப்போ உடனடியாக அவங்க என்ன பண்ணணும்? அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும். யார் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும்? தப்பு நடந்து போச்சு, எவனோ வந்து பண்ணிட்டு இருக்கிறான், அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கரெக்டு. நீங்கள் போயிட்டு பப்ளிக்காக சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரு உண்டாகாது, இப்படி சொல்கிறதானா ஒரு படித்த பண்பாளவங்களுக்கு மரியாதை சொல்லுங்கள். இது சொல்லாமா? அவங்க என்ன பண்ண, அப்படியா இது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, தப்பு நடந்திருக்குது, நீங்கள் வாங்க நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவங்க நேரடியாக உடனே கலெக்டரை பார்த்தோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அல்லது என்ன சொல்கிறது மாவட்ட கண்காணிப்பாளரை பார்த்துட்டு இது வந்து நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாக்கா இந்த பிரச்சனையை நாங்கள் கேட்கவே மாட்டோம். அந்த க பள்ளியின் மேலே நாங்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வார்த்தை இல்லாமல் இது பேசுனதுனால தான் இப்போ அதை நான் பர்டிகுலர் அந்த வார்த்தை சொல்ல வேண்டிய சொல்லுவோம்
இல்லை? மற்ற பள்ளிகள் கூட இப்போ அது பேருக்கு தெரிஞ்சிருச்சு. மற்ற பள்ளிகள் வந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு அஹ், விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. இப்போ
சொன்னாங்க. அதாவது எந்த பள்ளியில் நடந்திருந்தாலும் கூட, அது அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய எந்த பிரைவேட்டு பள்ளியில் நடந்திருந்தாலும் கூட தப்பு தான். ஏன்னா எந்த அளவுக்கு tamilnaduனுடைய கல்வியை அல்லது கல்வி அதிகாரிகள் எவ்வளோ கேவலமாக்குறாங்கன்னு தெரியும். ஒரு மாவட்ட கல்வி அதிகாரி இருப்பாரா இருக்க மாட்டாரா? அவருக்கு தெரியுமா தெரியாதா? நாலு நாள் அஞ்சு நாள் கேம்ப் நடக்குதுன்னா அவருக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க அவங்கெல்லாம்?
அப்போ அது தப்பு யாருது? அரசாங்க அதிகாரி தான் தப்பு. அது உடந்தையாக இருக்கிறது யார்? இவங்க தானே கண்காணிக்கணும். ஒரு போர்டு போடுறான், பத்து குழந்தைங்க வராங்க, கூப்பிட்டு போகிறாங்க, முப்பத்தி ஏழு குழந்தைங்க வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. அவர் அதிகாரிக்கு தெரியாதுங்களா? அப்போ கல்வி அதிகாரி என்ன பண்ணுறாருங்க? இதுதான் கேள்வி. அப்போ அரசாங்கம் வேடிக்கை பார்க்குதா அடுத்தது? அப்போ இந்த மாதிரி நடக்கணுன்றதுக்கு விரும்புகிறாங்களா?
என்ன சார் சொல்லிருக்கீங்க? என்ன தீர்வு வேணும்? என்னன்னு என்ன கேள்வி?
ரெண்டு விஷயங்க. ஒன்று, உண்மை நேரம் எங்களுக்கு தெரியணுங்க. இவன் தற்கொலை பண்ணிக்கினானா, இப்போ நீங்கள் சொல்கிற கேள்விக்கு எலி மருந்து சாப்பிட்டதா முதல்ல பண்ணியிருக்கணும் இல்லை? அவனை அட்மிட் பண்ணும்போதே என்ன சொல்லிருக்கணும்? இவர் ஏற்கனவே எலி மருந்து குடிச்சிருக்கிறாரு, அந்த பாய்சன் ஒரு உடம்புல இருக்குதுன்னு சொல்லணும். ஆனால் எல்லா பத்திரிகையாளர் என்ன சொன்னாங்க, எல்லார்ட்டையும் என்ன சொன்னாங்க, அதிகாரிகள் சொன்னாங்க, அவர் ஓடும் போது கீழே விழுந்துட்டார், கால் உடஞ்சி போச்சு. அப்போ எத்தனை நாளைக்கு அப்புறம் அவர் வந்து அந்த பாய்சன் வேலை செய்யுதுன்னா அவர் என்ன அர்த்தம்? யாருடைய கண்ட்ரோல் இருக்கிறார்? அவர் இருக்க வேண்டிய இடம் என்ன? அப்போ போலீஸ் அதிகாரிகளுடைய கண்ட்ரோல் இருக்கும்போது, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இறக்குறாருன்னா அப்போ என்ன ட்ரீட்மெண்ட் நடந்தது? அப்போ அது சந்தேகம். ரெண்டு,
என்ன விஷயங்களை வலியுறுத்தி இப்போ
உடனடியாக அந்த பள்ளியை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எடுத்து நடத்தணும். இப்போ அரசாங்கம் என்ன, குழந்தைகள் பாதிக்கக்கூடாது. இந்த பிரச்சனையில் கிட்டத்தட்ட அங்கே படிக்கக்கூடிய எட்நூறு தொள்ளாயிரம் குழந்தைகள் பாதிக்கக்கூடாது. அரசாங்கம் எடுத்து நடத்தணும். உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணும். அரசாங்கம் எடுத்து இந்த பள்ளியை நடத்தணும்.
இல்லை, அரசாங்கம் செஞ்ச தவறுனால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இன்னொன்று, தனியார் பள்ளிகளில் கேம்ப் நடத்த அனுமதி கிடையாது.
ம்
அதை பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கோட்டை விட்டதுனால தான் இந்த மாதிரி கேம்பே நடந்திருக்கு.
கரெக்ட் கரெக்டு.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பள்ளி இந்த மாதிரி தப்பு செஞ்சிருக்கு, இதே மாதிரி இன்னொரு பள்ளி மேலேயும் புகார் வந்திருக்கு. இப்போ அந்த பள்ளியும் நம்ம அரசு பள்ளி எடுத்துட்டோம்னா இது மாதிரி வர வர புகார்கள்லாம் அரசே எடுத்து நடத்தணும்னு சொல்ல வரீங்களா? எப்படின்னு புரியணும் சார்.
அதாவது இந்த மாதிரி தப்பு நீ நடக்கூடாதுன்னு சொல்கிறேன். எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, எந்த பள்ளியாக இருந்தாலும் கூட உடனே மாவட்ட கல்வி அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அவரும் உடனடியாக சார் டிஸ்மிஸ் பண்ண அவரை, ஏன்னா அவர் தானே பொறுப்பு, அவருமே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு உடந்தையாக இருந்து உடனடியாக அது உடந்தையாக இருந்து நாம் கேட்குறது என்னன்னா, அந்த குழந்தைங்க போய் சொல்லும் போது கேஸு கொடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. அந்த ஆசிரியர் கொடுக்கலன்றது அவங்க மேலே குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு. அப்போ இதுக்கு முன்னாடி எதனா மறைச்சிருக்கிறாங்களா? எப்படி இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் இது மாதிரி சொல்லணுன்றது எப்படி தெரியும் அவங்களுக்கு? இதுதான் காரணம். நமக்கு உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். உடனடியாக அந்த பள்ளியை வந்து நாம் அரசாங்கம் எடுத்து நடத்தட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ஓகே, எல்லா பள்ளியும் நடந்திருக்குது, எந்தெந்த பள்ளி நடந்திருக்குது, அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது சம்மந்த ஆசிரியரோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார், தலைமை ஆசிரியரோ அல்லது சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்தோம். எல்லாரும் நடவடிக்கை எடுக்கணும். ஒரே ஒருத்தன் கூட தப்பிக்கக்கூடாது, ஒருத்தன் கூட தப்பிக்கக்கூடாது. குருன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு ஆசிரியர் தொழில் எவ்வளோ புனிதமானது. எல்லாரும் அவங்கள நம்பி தான் அனுப்புகிறோம். குழந்தைகளை யாரும் நம்பி அனுப்புகிறோம்? பட்ட குழந்தை எங்களுக்கு கூட கூடாது, எங்கள் கூட பிறந்தவங்க, எனக்கு பிறந்தவங்க எல்லாரும் பெண்கள் தானே, பெண் குழந்தைகள் தானே. எப்படி பன்னெண்டு வயசு குழந்தை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. பதினா இப்போ போன பசங்க பதினேழு பதினேழு பன்னெண்டு குழந்தைங்க கேஸை கொடுக்குதுன்னா எவ்வளோ பெரிய துரோகங்க அது. ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மிருகம் கூட இது மாதிரி பண்ணாதுங்க, ஒரு கேவலமான மிருகம் கூட பண்ணாதுங்க. அதுக்கு உடந்தையாக இருந்து நாங்கள் சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
இப்போ நேற்று வந்து
சார் பதினேழாம் தேதி புகார் வந்தது, இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு ஆச்சு. இந்த ஆறு நாட்களில் பார்த்தோம்னா பதினோரு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து அந்த ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னீங்க. அந்த அடிப்படையில் அந்த பள்ளியில் இருக்க ஆசிரியர்கள் மறைச்சதால அவங்க மேலேயும் அந்த போக்சோ வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
அடுத்த கட்டமாக சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கவுன்சிலிங் கொடுக்கணுன்றதுக்காக பல்நோக்கு குழு அமைச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் வேற என்ன பண்ணணும்னு நீங்கள் வலியுறுத்துறீங்க? இதில் என்ன தவறிட்டாங்க அவங்க செய்ய, நம்ம என்ன பண்ணணும்னு வலியுறுத்துறோம்?
அதாவது நேற்று வரை இந்த எலி மருந்து குடிச்சான்ற விஷயம் வரவே இல்லை. உடனடியாக எலி மருந்து குடிச்சு செத்து போயிட்டான்றதுக்கு என்ன காரணம்? அது உண்மையா தெரில எங்களுக்கு. அப்போது இவ்வளோ நாளாக இருக்கும் அந்த பாய்சன் உள்ள கண்டுபிடிக்கலையா? இது நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, கம்ப்ளைண்ட் வரும்போது அதை நாம் எழுதியிருக்கணுமா இல்லையா? அந்த நீங்கள் ஏன் அதை வந்து அப்போ கண்டுபிடிச்சி சொல்லலை? இப்போ செத்து போயிட்டாருன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? யாரை மறைக்க, அதான் யாரை மறைக்கிறதுக்காக அந்த கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு, தகப்பனார் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு தெரியல. இப்போ சிசிடிவி கேமரா எல்லாமே நடக்க முடியும், எல்லாமே ஏற்பாடு பண்ண முடியும். இந்த அரசாங்கம் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறோம்.
சார், இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது காவல்துறை தரப்புல என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, இவர் எலி மருந்து சாப்பிட்ட விஷயம் தெரிஞ்சு அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு அதனுடைய மே அப்படின்னு அவங்க என்னன்னா மருத்துவர்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அவரோட மெடிக்கல் ஹிஸ்டரியில மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
என்னைக்கு தெரியும் அவங்களுக்கு? இல்லை, என்னைக்கு தெரிஞ்சுது அவங்களுக்கு? நிமிஷத்துக்கு நிமிஷம் நாளுக்கு நாலு போலீஸ் அதிகாரி அவருடைய கஸ்டடியில் இருக்கிறவருக்கு என்னன்ற ரிப்போர்ட் தெரியுமா தெரியாதா? ஒரு அலுவலர், அதாவது மருத்துவ அதிகாரி வந்து எழுதுறாருன்னா அந்த விஷயம் அந்த மாவட்ட ஆட்சி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பு தெரியாமல் போடுமா? அப்போ சொல்லுவாங்க இல்லை, ஐயா இவர் வந்து மருந்து குடிச்சிருக்கிறாரு, இவர் ரொம்ப சீரியஸாக என்னைக்கு சொல்லணும்? நேற்று சொல்லுவாங்க, உடனே செத்து போயிடுவாரா? அப்போ இதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த மருத்துவ அதிகாரிக்கு என்ன, அவருக்கு அந்த நாலேஜ் இல்லைங்களா? யோசனை பண்ணி பாருங்க. அவருக்கு அந்த நாலேஜ் இல்லைன்னா அப்போ யார் தப்பு? சாது செத்து போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்களா? இது தொடர்ந்து ஒரு சந்தேகங்கள் இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கே எல்லா சந்தேகம் இருக்குது. நீங்கள் கேட்கறத நான் சொல்கிறேன். மனசாட்சியோடு நாம் யோசிக்கும் போது பாதிக்கப்பட்டது குழந்தைங்க. அது மட்டும் அந்த குழந்தைங்கள பாதிக்கப்பட்ட குழந்தைங்க போய் சொல்லும் போது நீங்கள் பப்ளிக் சா பப்ளிக்காக சாப்பிடுங்க, இது எவ்வளோ அரக்கத்தனம். இதுதான் நம்ம விஷயங்கள் கொண்டு போகிறோம்.
அவங்க நேற்று
இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறீங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
ஆமாங்க, அவங்க நீங்கள் சொல்கிறது தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ, கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்வியெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அந்த இல்லை, இப்போ என்ன தான் விசாரணை நேற்று அதனுடைய தலைவருங்க வந்து பேட்டி கொடுக்கும்போதும் வந்து யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அது விசாரிக்கும் போது தான்.
எந்த தலைவரும் சொன்னது?
இப்போ நேற்று அந்த விசாரணை க குழு வந்து ஐஜி தலைமையில் பேசினாங்க.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. ஆ
அவங்க வந்து பேட்டி கொடுக்கும்போது இப்போ இங்கே என்ன நடந்ததுங்கிறது இன்றைக்கி மேலே தான் நாங்கள் விசாரணை பண்ண போகிறோம், யார் தவறு இருந்தாலும் சட்டப்படி கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த கமிஷன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இது
இல்லை இதுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? இல்லை நீங்கள் வேறு மேல்மட்ட விசாரணை எதனா வேணுன்ற மாதிரி சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சரியான என்ன சொல்கிறது தீர்வு இல்லைன்னா, உண்மையை கண்டுபிடிக்கலன்னா மேற்கொண்டு நாங்கள் அடுத்து எங்களுடைய மாநில தலைவர் இது விஷயமா பேசுவார். அந்த விஷயமெல்லாம் அவங்க தான் பேசுவாங்க.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.